ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விடுதலை பார்ட் ஒன் படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ, உங்களுடைய வரவேற்புல அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒண்ணு அமைஞ்சிச்சு. உங்களோட சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு. அதே போல இந்த viduthalai part two படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிடித்த படமா படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமா, நேச்சருக்கு ரொம்ப உண்மையா இந்த படம் வந்திருக்குது. எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். கமர்ஷியல், அதே அந்த கமர்ஷியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல், இப்படி எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பா படம் முடிஞ்சு வர்றப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லா படமா இது உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா படத்தை பாருங்க. இங்க நான் திருச்சியில மாமன் படம், என்ன என்னோட என்னோட அடுத்த படம் மாமன், அது இங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இங்க திருச்சி என்னோட ரசிகர்கள், என் அண்ணன்கள், என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. இது அவங்க படமா நினைச்சு கொண்டாடுறாங்க. அந்த வகையில இந்த பார்ட் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள், அன்பு தம்பிகள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பெருசா அதை கொண்டாடுறாங்க. கண்டிப்பா அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாவும் இது இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த நேரத்தை என் ரசிகர்கள், அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.